வணக்கம் குழந்தைங்களா, நான் உங்கள் தமிழாசிரியர் கல்பனா. நம்ம இன்றைக்கு ஒரு செய்யுள் பகுதி கவிதை பேழை ஒரு கவிதை நடையில் ஒரு பாடல் தான் பார்க்க போகிறோம். இந்த பாடலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கி.வா. ஜெகநாதன் அவர்கள். கி.வா. ஜெகநாதன் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்லேடை மன்னன் இவர் சொல்லுவாங்க. இப்போது இந்த 7ஆம் வகுப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்கிற இந்த பாடல் கொஞ்சம் அதிகம்தான், இருந்தாலும் 7ஆம் வகுப்புன்னு பார்க்கும்பொழுது இந்த பாடல் உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இந்த பாடல் எழுதிய கி.வா. ஜெகநாதன் அவர்கள் ஸ்லேடை மன்னன் சொல்லுவாங்க. இந்த பாடல் எழுதியவர் கி.வா. ஜெகநாதன் அவர்கள். ஏன் இவரை ஸ்லேடை மன்னன் சொல்லுவாங்கன்னா, இவர் வந்து நகைச்சுவையாக பேசுகிறதும் ஸ்லேடை நயத்தோடு பேசுகிறதுக்கும் இவருக்கு கைவந்த கலைன்னு சொல்லலாம். ஒரு முறை இவர் வந்து ஒரு ஊருக்கு போயிருந்தார். அப்போ வரவேற்கிறதுக்கு இவருடைய நண்பர்கள்லாம் வந்திருந்தாங்க ரயில் நிலையத்துக்கு. அப்போது வந்தவங்க இவரை வரவேற்கணும் அப்படின்றதுக்காக கழுத்தில் ஒரு மாலையை போட்டாங்க. உடனே மாலை போட்டதும் இவர் சொல்கிறாரு, காலையிலே மாலை வந்து விட்டதே அப்படின்னு சொன்னாராம் நகைச்சுவையாக. அதாவது காலையிலே மாலை வந்து விட்டது என்பது, நம் மாலை என்பது பூக்கள் தொடுத்த ஒரு மாலையை குறிக்கும். அவர் வந்து காலையிலே மாலை வந்து விட்டது, இரண்டு மொழிதல் சொல்லுவாங்க இல்லையா, காலை மாலைன்றத ஒரு பொழுதையும் குறிக்கிறது, ஒரு மாலை பூ மாலையும் குறிக்கிறது. எனக்கு காலையிலே கழுத்தில் மாலை வந்து விட்டது, காலையிலும் மாலை வந்து விட்டது, இரண்டு பொருள் அர்த்தம் கூறுவது போல நகைச்சுவையாக பேசுவாராம். அதனால தான் இவரை ஸ்லேடை மன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடலோட ஆசிரியர் கி.வா. ஜெகநாதன். இவர் வந்து நம்முடைய நாமக்கல் வே. ராமலிங்கனார் ஐயா பிறந்த மோகனூரில் தான் இவரும் பிறந்திருக்காரு. இவருடைய ஊரும் அதுதான். அவர் படித்த அதே பள்ளியிலும் இவர் படித்திருக்கிறார். இந்த பாடப்பகுதியோட பாடலுக்குள்ளே போகலாம். வயலும் வாழ்வும், அதாவது இது வாய்மொழி பாடல்னு சொல்லுவாங்க. வாய்மொழி பாடல்னா அதாவது இந்த என்ன சொல்கிறது, இந்த வார்த்தைகளை தான் இடையில் சேர்த்து பாடணும் கையாளணுன்ற எந்த ஒரு வரைமுறைகளுமே கிடையாது. இதுதான் வாய்மொழி பாடல், இப்படி தான் பாடணும், சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நமக்கு தெரிந்த வரிகளை, நமக்கு பிடித்த வார்த்தைகளை போட்டு இடையில பாடலாம். அதுதான் வாய்மொழி பாடல். இப்போது ஏன் நாட்டுப்புற பாடல், இந்த வாய்மொழி பாடல்கள் அதிகமாக நாட்டுப்புற பாடல்கள்னு சொல்கிறேன்னா, நாட்டுப்புறத்தில் மக்கள் தான் உழைப்பாளிகள். நகரத்தில் உள்ளவங்க உழைக்கிறவர்கள் இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. நாட்டுப்புற மக்கள் தான் வந்து உடல் உழைப்பை அதிகமாக செய்வார்கள். இப்போது நகரப்புறங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு மூளை தான் செலவை செய்கிறோம். இங்கே நம்மளுடைய உடல் உழைப்புங்கிறது இங்கே அதிகம் கிடையாது. உடல் உழைப்புங்கிறது ஒரு இந்த ஐடி கம்பெனிகளோ பார்த்திங்கன்னா நகர்ப்புறங்கள் தான் அதிகம். இங்கே நம்மளுடைய மூளைக்கு தான் வேலை, உடல் உழைப்புங்கிறது கிடையாது. ஆனால் நகர்ப்புற கிராமத்து மக்கள் வந்து அதிக உடல் உழைப்பு போடுவாங்க. அவங்க உடல் உழைக்க உழைக்க அவங்களுக்கு சோர்வு ஏற்படும். அந்த சோர்வை நீக்கிறதுக்காக சில பாடல்கள்லாம் பாடிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இப்படி இந்த இப்போது பாருங்கள், இப்போ ரீசெண்டாக இப்போது நம்மளுடைய மக்கள் ஒரு எதற்கு அடிமையாகி இருக்கிறாங்க? இந்த ஃபோன்களில் வந்த டிக்டாக்ன்னு ஒரு ஆப் இருக்குது பார்த்தீங்களா? யார் வேணாலும் இப்போ நிறைய இடங்கள்ல ஒரு செவிலியர்கள் கூட, நர்ஸ் கூட, மருத்துவமனையில் கூட இந்த மாதிரி அதில் பாட்டெல்லாம் போட்டு டவுன்லோட் அப்லோட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து யாரோ பாடின பாட்டை வாசித்து பாடுறதுக்கு அவர்களுக்கு ஒரு சந்தோஷம். யாரோ ஒருத்தர் பாடின பாடலை அவர்கள் வாயசைத்து பாடுறாங்க. சரிங்களா? ஆனாலும் இந்த மக்கள் தனக்கு உழைப்பு களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு பாடல் பாடுவார்களாம். நாட்டுப்புற பாடல்களை. நாட்டுப்புற மக்கள்னு சொல்கிறத கிராம மக்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் நாட்டுப்புற பாடல் தான் சொல்லுவாங்க. இது நிறைய தொகுப்புகள் இருக்குது இந்த வாய்மொழி பாடலுக்கு. இந்த பாடலை எழுதியவர் கி. வ. ஜெகநாதன் ஐயா அவர்கள் தான் இந்த பாடலை எழுதியிருக்கிறாங்க. இந்த பாடல் எப்படி பாடணும், என்னென்ன வாய்மொழி பாடல்கள், வயலும் வாழ்வும். நகர்ப்புற மக்களை விட உடல் உழைப்புகளை அலுப்பு தெரியாமல் கிராமப்புற பாடல்கள் வாய்மொழி பாடல்கள் பாடுவாங்க. மானே தேனே பொன்மானே இடையில சேர்த்துக்கலாம், என்ன வேணால் நம்மளோட விருப்பம்தான். சரியா? நமக்கு என்ன விருப்பமோ சேர்த்து பாடலாம். அதுதான் வாய்மொழி பாடல். வாய்மொழி பாடலுக்குன்னு ஒரு இது கிடையாது, வரைமுறைகள் கிடையாது. இந்த பாடலுடைய தொகுப்பு இன்ட்ரடக்ஷன். அடுத்த பகுதியில் பாடல் பார்க்கலாம். அதற்கு அடுத்த பகுதியிலும் பாடலோடைய பொருள் பார்க்கலாம். நன்றி.